அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை ஆனி மாதத்துடைய அமாவாசை, வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிற விசேஷமான ஒரு நாட்கள். அதனால் நாளைக்கு நம்ம என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் பூஜைகள் பண்ணாலுமே அது நமக்கு ரெட்டிப்பு பலன்கள் கொடுக்குங்கிறது ஒரு ஐதீகம். அப்படி நாளைய தினம் நம்ம செய்ய போகின்ற ஒரு முக்கியமான விஷயங்கள் பற்றி நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நாளை அமாவாசை திதி. நாளைய தினம் நம்ம செய்ய வேண்டிய எல்லா அந்த தர்ப்பண காரியங்கள், திதி காரியங்கள் இது எல்லாமே நம்ம கொடுத்து முடிச்சிடணும். மதியானம் நம்ம முன்னோர்களுக்கு படையல் போட்டு காக்காக்கெலாம் சாதம் வச்சுட்டு யாருக்காச்சும் ஒருத்தங்களுக்கு தானம் பண்ணிவிட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மாலையில் நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு வழிபாட்டை நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் நம்முடைய குடும்பத்துக்கு சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். பித்தர்களுடைய சாபங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். முக்கியமாக சுபகாரிய தடை விலகும். ஏன்னா நிறைய குடும்பத்தில் நிறைய பரிகாரங்கள் பண்ணிட்டோம், நிறைய ஸ்லோகங்கள் படிச்சிட்டோம், நம்ம நிறைய அந்த பூஜைகள்லாம் கூட செஞ்சிட்டோம், கோவிலுக்கெல்லாம் போயிட்டோம். ஆனால் சுபகாரியங்கள் வந்து நடக்க மாட்டேங்குது. கல்யாண வயசு ஆயிட்டும் கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பிறப்பு ரொம்ப தாமதமாகுது. அதாவது குடும்பத்தில் அந்த சுபகாரியங்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்தால் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்டவங்க குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு நாளை மாலை நீங்கள் செய்ய போகிற ஒரு சின்ன ஒரு எளிய பூஜை முறைகள் தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நல்லா சாயங்காலம் நம்ம 6 மணிக்கு பூஜை அறையில் எப்பயும் போல் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிக்கோங்க. காமாட்சி தீபமாக இருக்கலாம், மகள் தீபமாக இருக்கலாம், இல்லை வெள்ளி விளக்காக இருக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன விளக்கோ அதை ஏற்றிட்டு உங்களுடைய குல தெய்வம் ஃபஸ்ட்டு நம்ம எப்பயுமே வந்து இந்த அமாவாசை திதி அன்னைக்கு நீங்கள் வந்து முதல்ல நினைக்கிற ஒரு தெய்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா குல தெய்வம் தான். ஏன்னா குலதெய்வம் நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி தெரியாமல் இருந்தால் கூட குலதெய்வத்துக்கு நம்மளை தெரியும் பார்த்தீங்களா, இதுதான் நம்முடைய குடும்ப இதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரியும். அப்படி நம்மளை நினச்சி இது பண்ணுறாங்கன்னு அந்த ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நம்ம உள் உணர்வோடு நம்ம வந்து நம்முடைய குல தெய்வத்தை நீங்கள் நினச்சி குடும்பத்துடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகணும்னு ஒரே ஒரு விளக்கு மட்டும் தீபம் மட்டும் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு தாம்பூலத்தட்டு ரெடி பண்ணணும். இல்லை முன்னாடி இப்போ இந்த பதிவு இன்றைக்கி அதனால தான் காலையிலே போட்டோம். நீங்கள் இப்போ அதை போய் நம்ம நிறைய பூஜை கடையிலலாம் தாம்பூல செட்டுன்னே கிடைக்கும். தாம்பூல செட்டுனா அதில் வந்து வெத்தலை பாக்கு மட்டும் இருக்காது. வெத்தலை பாக்கெல்லாம் நம்ம வெளியில் வாங்கிக்கணும். வெத்தலை பாக்கு, பழம், அதுக்கு இல்லாமல் கண்ணாடி, சீப்பு, வளையல் அது மாதிரி வச்சுருப்பாங்க. இல்லைம்மா எங்களுக்கு அப்படி வாங்குறதுக்கான வசதிகள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். 2 வெத்தலை, 2 பாக்கு, 2 2 வாழைப்பழம் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது 2 வச்சுட்டு 1 ரூபாய் நாணயம் வைக்கலாம், இல்லாட்டி 11 ரூபாய் காசு வைக்கலாம். இதில் வந்து அவங்கவுங்களுடைய வீட்டில் என்ன வசதி இருக்கோ அது மாதிரி வச்சு கூடுதலாக ஒரு ஜாக்கெட் துணி வைக்கலாம். எங்ககிட்ட வசதி இருக்குமா அப்படிங்கிறவங்க ஒரு புடவை கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். அதெல்லாம் தனிப்பட்ட அவங்கவுங்களுடைய நம்ம எவ்வளோ வீட்டில் வருமானங்கள் இருக்கோ அதுக்கு ஏற்றமான ஒரு விருப்பம். ஆனால் முக்கியமான தேவைப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா வெத்தலை, பாக்கு, பழம், நாணயம், மஞ்சள், குங்குமம், கொஞ்சோண்டு பூ, என்ன பூ கிடச்சாலும் பரவாயில்ல, ஒரு பூ, அவ்வளோதான். இதை மட்டும் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு 5 செட்டு ரெடி பண்ணிக்கலாம். குறைந்தது 5, அதிகபட்சமாக 7, 9, நீங்கள் எத்தனை பேரை நம்ம கூப்பிடுறோமோ அது கணக்கு. அப்படி பண்ணிவிட்டு நீங்கள் சுவாமி ரூமில் வச்சுட்டு நம்ம வீட்டில் சுமங்கலிகளாக இறந்து போயிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள ஆத்மார்த்தமாக நினச்சி குலதெய்வத்தையும் நினச்சிட்டு அந்த தாம்பூலத்துக்கு கற்பூர ஆரத்தி காமிச்சுக்கோங்க. காமிச்சு தூப தீப ஆராதனைகள் எல்லாமே காமிச்சிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை அறையில் வச்ச அந்த தாம்பூல செட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை உங்கள் கையால் சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்கணும். ஏன்னா நம்ம இதை தானம் கொடுத்ததன் மூலமாக தான் நம்ம அந்த பூஜையோட முழு பலனுமே நமக்கு கிடைக்கணும். ஏன்னா நமக்கு வசதி இல்லாதவங்களுக்கு, ஏழை சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பக்கத்தில் யாருமே இல்லைன்னா நமக்கு அக்கம் பக்கம்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படியும் எங்ககிட்ட அக்கம் பக்கம்லாம் இதை மாதிரிலாம் பண்ண வரமாட்டாங்க, இல்லை எங்கள் பக்கத்தில் அது மாதிரிலாம் யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேராக கோவிலுக்கு போயிட்டு எத்தனையோ பேர் கோவிலுக்கு வருவாங்க பாருங்கள், அதில் உங்கள் கண்ணு முன்னாடி பார்க்குற சுமங்கலிகளுக்கு இந்த தாம்பூலத்தை நீங்கள் வந்து தானமாக கொடுத்துர்லாங்க. இப்போ வீட்டுக்கே வராங்கன்னா உங்கள் வீட்டில் ஏதாச்சும் பிரசாதம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஏதாச்சும் ஒரு இனிப்பு பண்ணுறோமோ ஸ்நாக்ஸோ ஏதாச்சும் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு பெரியவங்க யாராச்சும் வராங்கன்னா அவங்க காலை விழுந்து கூட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இப்படி செய்து பாருங்கள், கண்டிப்பாக குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். எப்படிப்பட்ட பித்ரு சாபங்கள் தோஷங்கள் எல்லாம் போய் சுபகாரிய தடைகள் விலகுங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. இது வந்து நம்ம வந்து வீட்டில் செஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை கோவிலில் போய் பண்ணாலும் பரவாயில்ல, இதில் தவறே கிடையாது. நாளைய தினம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அமாவாசைனால கண்டிப்பாக தவற விடாதீங்க. குடும்பத்தோட கஷ்டங்கள் தீரத்துக்கு இந்த ஒரு வழிபாடானது நிச்சயம் உங்களுக்கு நல்ல வழியை காட்டும். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. குடும்பத்தில் நிச்சயம் சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.